இன்றைக்கி biggboss7 Kamalhaasan எபிசோடில் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனாவுக்கு அவங்களுடைய நம்பிக்கையை தகர்க்கும் விதமாக இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நடந்தது. அது வந்து பார்க்கும்போதே தெரியுது, விஜய் டிவியும் சரி பிக் பாஸும் சரி கமல்ஹாசனும் எவ்வளோ தூரம் வந்து மாயாவுக்கு டைட்டில் கொடுக்கறதுக்காக ஒரு நல்ல டாப்பில் இருக்கிற அந்த பொண்ணை வந்து எவ்வளோ தூரம் இறக்க முடியுமோ அந்த அளவுக்கு இறக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா mani சொல்லியிருப்பார், வைல்ட் கார்டில் வந்து அந்த ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சர்வை பண்ணது கஷ்டம்தான் சார், அதை பொறுத்த வரைக்கும் அவங்கள பாராட்டணும் அப்படின்னு உடனே கமல்ஹாசன் மூஞ்சி கடுகடுன்னு ஆகுது. வைல்ட் கார்டெல்லாம் அப்படிலாம் இல்லை, அவங்க இருந்து பார்த்துட்டு தானே வர்றாங்க, இங்கே இருந்துட்டு ஃபஸ்ட்டு வர்றவங்களுக்கு தான் எங்கே சாவி இருக்குன்னு தெரியாது, எங்கே பூட்டு இருக்குன்னு தெரியாது, எங்கே பாத்ரூம் இருக்குன்னு தெரியாது, எங்கே டோர் இருக்குன்னு தெரியாது அப்படின்ட்டு ஒரு கதை விட்டார். ஏன்னா அந்த இடத்துல கூட அவங்களுக்கு எந்த கிரெடிட்டும் போயிடக்கூடாது அப்படின்றதில் கவனமாக இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன சொல்ல தோணுதுன்னா, எச்ச வேலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா விசித்ரா வந்து அவங்களுடைய eviction வந்து நிச்சயமாகவே ஒரு அன்ஃபேரான eviction தான், எல்லாருக்குமே தெரியும். ஃபோர்த்து பிளேஸில் ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக இருந்தாங்க. அவங்க டாப் 5க்கு போகிறதுக்கான எல்லா வித வாய்ப்பும் இருந்தும் கூட அவங்கள வெளியேற்றிட்டு இன்னமும் தரையை மாப்பு மாதிரி தரை தொடச்சிட்ருக்கிற மாயாவை உட்கார வச்சிட்ருக்குறாங்க பார்த்தீங்களா. ஓட்டிங்கில் தரை தட்டி கிடக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் மாயாவை உட்கார வச்சு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணுறாங்க. இப்போ கூட மாயாவுக்கு டைட்டிலை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரியான வேலை செய்கிறாங்கன்னா, இப்போ archana எழுந்திருக்கும் போது கைத்தட்டல் கிடைக்கிது, நல்ல கைத்தட்டல் கிடைக்கிது. அதை பார்க்கும்போது அவங்களுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. அந்த கைத்தட்டலை கூட அந்த பொண்ணு வந்து சந்தோஷமாக ஏற்றுக்க முடியாத கண்டிஷனில் கமல்ஹாசன் கொண்டு போய் விட்டுட்டார். ஏன்னா லாஸ்ட் டைம் ஒரு தடவை அப்படி தான் அவ்வளோ மாசான கைத்தட்டல் வரும்போது அடுத்த வாரம் வேணும்னே வச்சு செய்தார். ஒரு பொண்ணு எனக்கு நியாயம் வேணும், என்னை இப்படி பேசிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உமன் கார்டை எடுத்து தூக்கும்போது, உரிமை குரல் தூக்கும்போது என்ன பண்ணார், அப்படியே மூஞ்சில் அடித்த மாதிரி அதை அவங்களுக்கு எதிராகவே திருப்பி விட்டு எவ்வளோ அசிங்கம் பண்ணார் இந்த இதே kamal. அப்படின்னும்போது இந்த பொண்ணுக்கு பயம் வருது, ஐயோ இவ்வளோ கிளாப்ஸ் வருதே, மறுபடியும் நம்மளை வச்சு செய்வாரோ, இல்லை நமக்கு டைட்டிலை கொடுக்காம போயிடுவாங்களோ அப்படின்ற எண்ணம்லாம் நிறைய வரதான் செய்யுது அந்த பொண்ணுக்கு. அதை விட கொடுமை, mayaa எழுந்திருக்கும் போது மாயாவுக்கெல்லாம் எவனுமே கைத்தட்ட மாட்டான், ஊரறிஞ்ச விஷயம், மக்களுடைய ஆதரவுன்றது ஒரு பர்சன் கூட இந்த மாயாவுக்கு கிடையாது அப்படின்றது தான் நமக்கு தெரிஞ்சது. அப்படின்னும் போது இந்த mayaa எழுந்திருக்கும் போது வேணும்னே ஆட்களை வச்சு ஃபேக் கிளாப்ஸ் பண்ண வைக்கிறது, அது எப்படின்னா அர்ச்சனாவுடைய நம்பிக்கையை தகர்க்கிற விதமாக இருக்குது. அப்போ அந்த பொண்ணு முகத்திலே தெரியுது, அப்படியே பார்க்கும்போது இது வரைக்கும் இவங்களுக்கெல்லாம் கிளாப்ஸோ அதெல்லாம் வராது, இப்போ திடீர்னு வருது, அதுவும் ஃபைனல் நெருங்குற டைமில் அப்படின்னும் போது அந்த பொண்ணுடைய மனசு எப்படி பாதிக்கப்படும்? அதுக்கு வந்து இந்த கான்ஃபிடென்ட்டை வந்து உடைக்கிறாங்களாமா பிக் பாஸும் கமல்ஹாசனும் சேர்ந்து. இதெல்லாம் ரொம்ப எச்சத்தனமான வேலை அப்படின்னு தான் சொல்லணும்.
சரி, எவ்வளோ தூரம் நீங்களும் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பார்க்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் பெட்டி தூக்கிட்டு ஓடின கேஸுங்களை எதையாவது கூப்பிட்டு மேடையில் வச்சு பார்த்துருக்கீங்களா? இது இந்த poornimaவை மேடையில் கூப்பிட்டு வச்சு பேசணும், ஏவி போடணுன்ட்டு என்ன அவசியம் இருந்தது? ஏன்னா அவசியம் இருந்தது. ஏன்னா பிரதீப்ன்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் அவன் வெளியில் போகணுன்ட்டு கமல்ஹாசன் விரும்பினார். அதுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணது யாருன்னா இந்த mayaa poornima புள்ளி கேங் மட்டும்தான். ஸோ அவங்கள கடைசி வரைக்கும் அவங்க எவ்வளோ தான் லீஸ்ட்டாக இருந்தாலும் நன்றி கடன் ஆட்டம் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டே வந்தார் கடைசி வரைக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக poornima பெட்டியை தூக்கிட்டு ஓடும்போது கூட ரிட்டன் கூப்பிட்டு ஏவி போட்டு கண்ட வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. poornimaவை மேடையில் கூப்பிட்டு நிற்க வச்சதே நமக்கு அந்த எபிசோட் பார்க்குறதுக்கே நமக்கு அருவருப்பாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். பார்க்க சகிக்கலை. நம்ம வேறு சேனல் பார்த்துட்டு அது போன பிறகு தான் நம்ம சேனல்லையே திருப்புற மாதிரி ஆகிடுது, அந்தளவுக்கு ஆகிடுது. இதில் வேறு அந்த அம்மா வேறு ஒன்று வார்த்தை கடைசியாக சொல்லிட்டு வேறு போயிருக்கு போல இருக்குது. எனக்கு வந்து நான் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் ஒன்று மக்கள் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீன் தான் நான் பார்த்தது. அதுக்கு வந்து இன்றைக்கி தான் தெரிஞ்சுது மக்கள் வந்து சப்போர்ட் இவங்களுக்கு அப்படியே வானத்துலேருந்து கொட்டுது. இன்றைக்கி பிடிச்சாங்களே மக்கள் எல்லாம், ஏன் பயந்துட்டு ஓடுற? ஒரு கேள்விக்கு கூட உன்னால் பதில் சொல்ல முடியாது, அவ்வளோ பயம் இருக்குல்ல. அதே மாதிரி வீட்டுக்கு போகும்போது பக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிறவங்க கூட எட்டி பார்க்கல அப்படின்றது தான் உண்மை. 4 பேர் இந்த டான்ஸருங்க விஜய் டிவியில் 4 பேர் ஒரே ஸ்டெப்பு போட்டுட்டு இருப்பானுங்களே, அவங்கள கூப்பிட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு ஸ்டெப்பு போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தது. வேறு எந்த பக்கத்து வீடோ அக்கத்து வீடோ தெருவில் போகிறவங்களோ யாருமே இப்படின்னு கூட சீண்டலைன்றது தான் நம்ம poornima பொறுத்த வரைக்கும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அந்த வீடியோலையும் அதை தான் பார்க்க முடிஞ்சுது. அவ்வளோதான் உனக்கு மதிப்பு அப்படின்னும் போது மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்குதான் இவங்களுக்கு. ஏன் பொய் சொல்லலாம், ஆனால் இப்படியெல்லாம் உருட்டக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். சரி பார்ப்போம், இன்னும் இந்த வாரம் மட்டும்தான் இருக்குது, இன்னும் ஒரு 4-5 நாள் தான். பார்த்துட்டு யாருக்கு தான் கொடுக்க போகிறாங்க, யார் கை தான் தூக்க போகிறாருன்னு பார்ப்போம். இந்த மாயாலாம் வெளில வந்ததுன்னா அதனுடைய கதை காரி மூஞ்சி கடந்ததை பார்க்கும். நல்லா சோஷியல் மீடியாவில் எவ்வளோ கழுவி ஊற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் ஆதரவே இல்லாமல் தண்டத்துக்கு உட்காந்துட்டு இருந்தது யாருன்னா மாயாவும் poornimaவும் மட்டும்தான். அதுங்களுக்கு அந்த வெக்க உணர்வாவது வருதா அப்படின்ட்டு சொல்லிட்டு பார்ப்போம் இன்னும் ஒரு 2, 3, 4, 5 நாள் கழித்து. அதுக்காக வந்து archanaவை வந்து இவங்க ரொம்ப டார்கெட் பண்ணுறது அந்த அளவுக்கு நல்லா இல்லை. அது மாதிரி இவர் dinesh உம் விசித்ராவும் என்னத்தான் உங்களுக்குள்ள சண்டை, எப்போ it's too late அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் கேட்கணுன்னா ஒரு மாதம் முன்னாடி கேட்டுருந்துருக்கணும். அவ்வளோ பிரச்சனை 2 பேரும் பண்ணிக்கிட்டாங்க. அப்போல்லாம் கமல்ஹாசன் எபிசோட் பார்க்கல, கமல்ஹாசனுக்கு யாரும் தெரிய வைக்கல. இப்போ வந்துட்டு என்ன தான் பிரச்சனை உங்களுக்கு, இதெல்லாம் கலைஞ்சிடணும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, கை கொடுங்க எழுந்து அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு சிரிப்பாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களே சமாதானமாகி சரி முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் மறந்துட்டு நார்மலைஸ் ஆகிட்டாங்க அவங்களே அப்படின்னும் போது இப்போ தான் வந்து புதுசாக ஒன்றத்தை இழுத்துட்டு வந்து காட்டுறாரு. இருந்தாலும் பார்க்கலாம் என்ன பண்ணலான்ட்டு.